இங்க வாங்க பார்க்கலாம்.
போ போ போ.
அங்க போங்க.
ஏ பாப்பா ஓட்டத்தை பிடிக்கவே முடியலடா அப்பா.
வாங்க. அம்மா தண்ணி தண்ணி போய்க்கிட்டா இங்க பாரு.
போ
அங்க என்ன போனா இருக்கும். ஐயா ஐயா, நான் மீனா போய்க்கிறேன்.
போ சாமி. அந்த நாளில் நாங்கள்லாம் இப்படி பட்டி போட்டு தான் ஆடை அடைப்போம். இப்போ இதே மாதிரி பட்டி போட்டு ஆடை அடைக்கிறாங்க. ஆட்டுப்பட்டி இது. ஆட்டுப்பட்டி ஆட்டில் படுத்து ஆட்டுக்கு காவலுக்கு குடிசை, நெட்டக்கால் குடிசைம்பாங்க அதை. போ.
அங்க பாரு.
ஆ ஆ இது ஆடு அடைக்கிற பட்டி, அது படுத்துக்கிறதுக்கு நெட்டக்கால் குடிசை.
என்ன
மேய்ச்சி கொண்டாந்து பட்டியில் அடைச்சி விட வேண்டியதுதான்.
அது காரணம்.
அதை பார்த்து வா. செருப்பு தட்டா வந்துட்டோம். வா குட்டிம்மா. அடியாப்பா பார்த்து அடியா. அடியேப்பா. பிரண்டை படிக்க வந்தாச்சு. பிரண்டை பறிச்சு எடுத்துக்கலாம். இதுதான் பிரண்டை, இதுதான் பிரண்டை. மழை இல்லாத காஞ்சி இப்போ தான் தலையுது. இப்போ தான் கனவு கனவாக தலைச்சல் கொடுக்குது. இது நாள் வரைக்கும் மழை இல்லாத எல்லாம் காஞ்சி போச்சு. இப்போ எல்லாம் மழை பாயங்காட்டி நல்லா தலைச்சல் கொடுக்குது. சரி, உடச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொழுந்தா இப்படி ஒடிச்சிக்கணும். இப்படி இந்த மாதிரி நல்லா கொழுந்தா தான் அடிச்சுக்கணும்.
இப்படி நல்லா கொழுந்தாக ஒடிச்சிக்கணும். குழந்தைங்க சோறு திங்க மாட்டேங்குது சோறு திங்க மாட்டேங்குதுன்னு குழந்தைகளே நம்ம குறை சொல்லக்கூடாது. தப்பு நம்ம மேலேயும் இருக்குது. சாப்பாடு கொடுக்கும்போதெல்லாம் அடிக்கடி இந்த பிரண்டையெல்லாம் கொடுக்கணும். நல்லா பசி எடுக்கும். இதுதான் பிரண்டை காய். காயை கொண்டியே போட்டு முளைக்கி போட வேணும்னு கிடையாது. ஒரு கொத்து இனி கொண்டி பதியம் போட்டால் பொழைச்சிக்கு.
இந்த காய் மாய்ச்சிக்கோ, இந்த மாதிரி காய் மாய்ச்சிக்கு மாய்ச்சி இந்த காய் என்ன மாய்க்கு போவாங்க இப்போ.
இந்த காயவே முளைக்கி போட வேணுங்கிறது இல்லை. இந்த கோழி இருக்கிறதுனால எந்த பொருளும் விட்டு விட்டு வைக்க முடியல.
அப்பா, நாளைக்கு இருக்கு வாட்டுக்குள்ள பெட்டா வரும் நாளைக்கு.
நாளைக்கு பைக்காக வரும். வா.
சொல்லி முள்ளு. ஐயோப்பா, நான் செருப்பு சட்டாக வந்துட்டேன். எங்கட இங்கே மட்டும் தாஞ்சிருக்குது. போதும், ஒரு பிடிச்சி பிடி இருக்குது போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே போட்டாலும் மக்கி போதும். இவ்வளோ இவ்வளோ தான் போட்டால் போதும். இது இன்னும் சுத்தம் மட்டும் எடுக்கணும். போதும், போகலாம். தோட்டுக்கு போ சாமி, தோட்டுக்கு போகலாம்.
தாயா ஐயா, தாத்தா ஓடியா.
ஆமாம் ஆமாம்.
ஓடியா இந்த அங்க தாத்தா.
ஆ ஆமாம், தடத்துக்கு தான் போய் யார் வந்தாங்களா? இதுதான் தடம்.
ஆத்தா ஓடி.
ஆ போ. இந்த கடவா பிறந்த பறிச்சாந்தாச்சு. சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம்.
பேண்டி ஏத்தாண்டாச்சி ஆயிடுச்சு.
ஆ ஆ அலாசி எடுத்து வச்சுக்கலாம். போய் தட்டை எடுத்தா குட்டியே.
அம்மா
கண்ணை அடுப்பத்தை வையே. இது சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட்டு பண்ணி நாலா பக்கமும் இப்படி நரம்பு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கணும், நரம்பு பூரா எடுத்துக்கணும். எலும்பா இருந்தால் நரம்பு வராது. சுத்தமாக அந்த நரம்பு எடுத்துக்கணும். நார் வாங்கியாச்சு, பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கணும். நறுக்கும்போது 1 hour நார் இருந்தால் எடுத்துக்கலாம். அரியும் போது கை கொஞ்சம் என்ன தடவை அரியுங்க, கை பிக்காது.
இன்னைக்கு நம்ம சைக்கிள் அட்வான்ஸ் இருக்கீங்க.
பொடி பொடியாக பிரண்டி நறுக்கி வச்சாச்சு. ஆயா வெங்காயம் அரியுங்காட்டி நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். துளசாமி அந்த தக்காளி பழம் பொடி பொடி என்ன இருக்குது. சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. வரமிளகாய் 3, மிளகு 20, கொத்தமல்லி 1 பூணு, உளுந்தம் பருப்பு அரை பூணு, கடலை பருப்பு அரை பூணு. வறுத்து எடுத்துக்கலாம். கருப்புலாம் இருந்தாலும் ஒரு கொத்து. நல்லா செவக்க வறுத்துக்கலாம்.
கொத்தமல்லி மணக்குது. சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு பூணும். முதல்ல போட்டால் கறி போயிடும். இதை இப்போ போட்டிருக்கிறேன். சீரகம் நல்லா பொரியுது, நல்லா மணக்குது. மேலே இறக்கலாம். நல்லா ஆற்று. கடலைன்னா 2 பூணும். எண்ணெய் நல்லா சூடேறிக்கிடுச்சு. நறுக்கி வச்ச பிரண்டை கொட்டி வறுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வணக்க வேணும். நல்லா எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துக்கணும். பசையேன்னு இருக்கிற பிரண்டை இலையேன்னு பொரிஞ்சு போயிடணும். நல்லா கலர் மாதிரி இருக்காது. நல்லா இப்படி சோறு சோறு வணக்கணும். நல்லா கலர் மாறி போச்சு. மேலே இறக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். ஆ ஆ ம் வறுத்து வச்ச செலவு நல்லா ஆறிக்கிடுச்சு. கொட்டி பொடி பண்ணிக்கலாம்.
இந்த கப்பு எங்க?
நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கணும். இடிக்க இடிக்கவே கம்ம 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 கம்மன்னு மணக்குது பொடி. நல்லா பொடி மணக்குது. நெவு நெவுன்னு பொடி ஆகி போச்சு. மேலே வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணணும். நானும் செக்கில் போட்டு இடிக்கிறேன், நீங்கள் முச்சில் போட்டு அரைச்சிக்கங்க. மஞ்சள் எடுத்து வச்சுட்டியா? பொடி இடிச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம்.
2 மூணு கடலெண்ணெய். எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு. அரை பூணு கடுகு, ஒரு அரை பூணு வெந்தயம். கடுவும் வெந்தயமுமே நல்லா பொரியிட்டு நல்லா பொரிஞ்சு போச்சு. அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, கருப்பெல்லாம் இருந்தாலும் 2 கொத்து. வெங்காயம் நல்லா வணங்க வேணும். நல்லா வணங்க வேணும். நல்லா வெங்காயம் சேர்ந்து போச்சு. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 2, போதுமான உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இரு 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 கொதிட்டு இரு, தொலைவாத.
என்னங்கய்யா? ஐயா
ம் தொலைவாத.
என்னங்கய்யா?
கொண்டாங்காயா கொண்டாங்காயா. நல்லா வணங்க வேணும். தக்காளி பழம் நல்லா செவக்க வணங்கி போச்சு. தோலே கல் வந்துடுச்சு. சரி, இதுக்கு மேலே வணக்கி வச்ச பிரண்டை கொட்டிக்கலாம். பிரண்டை கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டு. இதுக்கு மேலே இடித்து வச்ச பொடியை கொட்டிக்கலாம். ஒரு அரை பவுன் மஞ்சத்தூள். இடித்து வச்ச பொடியை கொட்டி ஒரு கிளறு கிளறி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழ புளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். புளியில் நார் இருக்குது, தண்ணி இருக்குது, இது சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். சரி, எத்தனை மண்ணுன்னு பாரு. இது ஊற்றிட்டே காட்டேன். சரி, கொஞ்ச நேரம் ஊறிட்டு அது நல்லா வேவிட்டு.
ஐயா பின்னுட்டாங்க.
பின்னூசி இது கழட்ட முடியாது. நம்மட பின்னூசி அது மாட்டிக்கிட்டு கிடக்குது. வீட்டுக்குள்ளே கிடக்குது, போய் என்ன எடு. பாட்டை மூட்டை வீட்டில்.
பாருங்க.
அட பாட்டை மூட்டை வீட்டில் கிடக்குது, போய் எடுத்துட்டு நீ கீழே போ.
ஊற்றி பாருங்க.
இது கழட்ட முடியாதுல, மாட்டிக்கிட்டு கிடக்குது.
நான் ஏற்றி.
எடுக்க முடியாது, நீ போய் அங்கே எடுத்தா வீட்டுக்குள்ளே கிடக்குது.
அம்மா மாட்டிதான் இருக்குது. மாட்டோம்.
நல்லா வேக வேணும்.
ஐயா பாருங்க ஐயா. ஐயா.
எடுத்துக்கிட்டே போ. மிளகு பிடி காருது இருக்கு. நல்லா வேகணும். இதையும் வச்சிடலாமா? இந்த சோட்டை வச்சு எரியுமா கண்ணு? ஒரு மாசமாக மழை பெஞ்சு விரவுக்கு ரொம்ப சிரமம். நல்லா வெந்துக்கிடுச்சு. இனிமேல் புளி ஊற்றிக்கலாம். நல்லா வெந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். முன்னே சுத்தம் பண்ணி விட்டு இப்போ கரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியுமே கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா போயிடுச்சு.
அக்காட்ட வா பா பொண்ணு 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 அக்காட்ட போ பொண்ணு. சுட்டு போடு. புளி தண்ணி ஊற்றி நல்லா வேகணும். நம்ம நேரம் வேகணுங்கிறது இல்லை, கொஞ்ச நேரம் வந்தால் போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேகணும்.
நல்லா இப்படி கொதிச்சு வெந்தால் நல்லா எண்ணெய் பிறண்டு வரும். நல்லா பிரிஞ்சோடு எண்ணெய் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓடி போச்சு. எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு ஓடுதுன்னு பாரு. மேலே இறக்கலாம்.
நான் போய் கை கை தந்தேன்.
கழுகிட்டு வந்துட்டியா? சரி. பிரண்டை புளிக்குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். பிரண்டை வந்து அடிக்கடி சேர்த்திக்குங்க. பிரண்டையை சேர்த்திட்டு வர வாரத்தில் எலும்பு நல்லா வலுவாகும், பல்லுக்கு நல்ல வலுவு, பல்லில் வர ரத்த கசிப்பு கூட கட்டுப்படுத்தும். பிரண்டையை சேர்த்திக்கிட்டு வந்தால் செரிமான சக்தி நல்லா ஆகும். தேவையில்லாத கொழுப்பு குறைச்சி வகுத்துக்குள்ள பூச்சி புழு இருந்தால் கூட இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் தங்காது, செத்து போயிடும். வகுத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. வகுத்துல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நல்லா சீரணம் ஆகும், நல்லா பசி எடுக்கும். குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த பிரண்டையை வந்து சேர்த்திக்கணும், நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த சாமி இந்த புளிக்குழம்பு பார்க்கும்போது அப்படியே நாக்கில் வச்சு ஊறுது. இந்த கண்ணே எப்படி தான் பண்ணுறாரு சாப்பிடுத்தாங்க.
பிரண்டை புளிக்குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குது.
அப்படியே நாக்கில் வச்சு ஊறுது பெணைய பெணைய.
சூப்பராக இருக்குது.
உனக்கு சாமி சூப்பராக இருக்குதா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வேஸ் வேஸ் சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அடாடாடாடா, நாக்கில் எச்சே ஊறுதுப்பா, பார்க்கலையே.
நான் வாய்மை வச்சுதான் திங்குதேன்.
புளிக்குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிரண்டை புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. குழந்தைய சாப்பிட மாட்டேங்குதுன்னு போன கையில் கொடுத்து சாப்பிட வைக்கிறீங்க, அங்கே தூக்கிட்டு சாப்பிட வைக்கிறீங்க, இங்கே தூக்கிட்டு சாப்பிட வைக்கிறீங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா குழந்தைகளுக்கு பசி எடுக்கு. எங்கம்மா சோறு அப்படின்னு நல்லா கேட்டு வாங்கி திங்குங்க. நான் கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக தம்போம், நீங்கள் காரம் வேணும்னா இன்னொரு மிளகாய் சேர்த்து போட்டுக்குங்க.
தண்ணி தண்ணி.
இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நீங்களும் புடிச்சு வச்சுக்கிறீங்க, வார கணக்கில் கூட வச்சுக்கலாம். அப்பப்போ சோறு எடுத்து போட்டுக்கலாம். இது ஊசி போகிற பண்டம் இல்லை.
போய்.